ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சாரியோட ஓரம் தைக்கிறது, ஃபால்ஸ் தைக்கிறது, அப்புறம் லைனிங் ப்ளவுஸ் எப்படி தைக்கலாங்கிற சின்ன சின்ன டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். சாரியோட ஓரம் தைக்கும் போது எடை தையலாக போட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு தைங்க போதும். நான் ஆல்ரெடி வந்து ஓரம் தைக்கிறது, இதுமாதிரி ஃபால்ஸு எப்படி தைக்கணுங்கிறது வீடியோஸ் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் மறக்காமல். நம்ம ஃபால்ஸ் தைக்கும் போது இதை மாதிரி சேலையை வந்து சுருக்கம் இல்லாமல் சரி பண்ணிக்கிட்டு தைக்கணும். இப்போ லைனிங் ப்ளவுஸ் எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ ரவுண்ட் நெக்கு தான் இதுக்கு. ரவுண்ட் நெக்கில் வந்து லைனிங்கை வந்து நான் ப்ளவுஸோட நல்ல பக்கம் வச்சு இதை மாதிரி அடித்து திருப்பிக்கோங்க. 1/4 இன்ச்சுக்கு தையல் போட்டிருக்கேன் நான். எவ்வளோ இருக்குன்னு அளவு ப்ளவுஸில் எவ்வளோ நெக்கோட லென்த்து வருதுன்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸ் இதில் என்னென்னா, இப்படி 1/4 இன்ச்சுக்கு தையல் போட்ட பிறகு அதுக்கப்புறம் லைனிங் கிளாத்தில் மேல் தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு நெக்கோட நீட் ஃபினிஷிங் வரும். இதுதான் டிப் நம்பர் 1. பிகினர்ஸாக உள்ளவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நெக்கை தச்சு திருப்பின பிறகு ஃபுல்லாக மேல் தையல் போட்டு எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கோங்க. இதில் கொடுக்குற ஒவ்வொரு டிப்ஸும் பிகினர்ஸாக உள்ளவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். எல்லாத்துலேயுமே தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் ஃப்ரண்ட் பீஸும் நம்ம வந்து 1/4 இன்ச்சு தையலுக்காக விட்டுருப்போம். அந்த தையலுக்கான இதை விட்டுட்டு இப்போ வந்து அந்த படிமான தையல் போடுறீங்க இல்லையா, அது லைனிங் கிளாத் மேலே தான் இருக்கணும். அந்த லைனிங் கிளாத் மேலே வச்சு திருப்பும் போது உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து அந்த நெக் ஃபினிஷிங் வந்து நல்லா நீட்டாக வரும். உங்களுக்கு திருப்புறத்துக்கு ஈஸியாகவும் இருக்கும். எப்படி ஃப்ரண்ட் பீஸ் வந்து மேல் தையல் போட்டு திருப்புனீங்களோ அதே மாதிரி தான். இப்போ செக் பண்ணிக்கோங்க ரெண்டு சைடையும் தைச்சிட்டு. இப்போ வந்து டாட் பிடிக்கிறோம். 3 டாட் ப்ளவுஸ் தான் இது. நம்ம எப்பொழுதுமே வந்து எல்லாத்தையுமே தைச்சிட்டு செக் பண்ணிக்கிறது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்கும் நல்லா நீட்டாக வரும். இப்போ பட்டி ஜாயின் பண்ணும்போது அந்த ஃப்ரண்ட் பகுதி இருக்குது இல்லையா, அதில் வந்து ஒரு பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரா விட்டு தைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டன் வரும், ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டு வந்து ஸ்ட்ரைட்டாக வரும். இது டிப் நம்பர் 2. அதே மாதிரி இதுக்கும் மேல் படிமான தையல் போட்டுக்கோங்க. படிமான தையல் போட்டுட்டு இந்த தையல் எதுக்கு போடுறேன்னா உங்களுக்கு வந்து மடித்து தைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எப்பொழுதுமே. டிப் நம்பர் 3 இதில் என்னென்னா, சென்டர் டாட் இருக்குது இல்லையா, அது கீழே பட்டியோட அளவு வந்து 2.5 இன்ச்சு கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா பஸ்ட்டுக்கு மேலே பட்டி ஏறிடும், தையல் வந்து அதுக்கப்புறம் ஃபினிஷிங்குமே இல்லாமல் இருக்கும்.
அதை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 4, இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்படி இல்லைன்னா நெக் சைடில் வந்து க்ராஸாக ஒரு 1/4 இன்ச்சு வந்து கட் பண்ணி தைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது ஸ்லீவும் அதே மாதிரி தான் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். எப்பொழுதுமே வந்து டபுள் ஸ்டிச் தான் போடணும். போட்டு இதை மாதிரி லைனிங் கிளாத்தில் பரட்டி அடிக்கும் போது உங்களுக்கு ஃபினிஷிங்கும் நல்லா நீட்டாக வரும், ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு திருப்புறத்துக்கு. எல்லாத்துலேயுமே வந்து இதை மாதிரி தைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஹூக் சைடும் லூப் சைடும் தைக்கிறது. இப்போ ஹூக் சைடுக்கு வந்து 1.5 இன்ச்சு எடுத்துக்கிட்டேன். 1.5 இன்ச்சு பீஸ் எடுத்துக்கிட்டாலே போதும். 1/4 இன்ச்சு வந்து தையலுக்காகவும் 3/4 இன்ச்சு இதுவும் வந்துடும். கரெக்டாக இருக்கும், நீட்டாக இருக்கும். அது மாதிரி லூப் சைடுக்கு வந்து 3 இன்ச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா எக்ஸ்ட்ரா பீஸ் வெளில விடுவோம் இல்லையா, அதுதான். தையலுக்கு வந்து 1/4 இன்ச்சு யூஸ்வலாக அதுமாதிரி விட்டு எடுத்து இதை மாதிரி தைச்சிக்கோங்க. தைச்சிட்டு எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கோங்க. பட்டி டாட்டு எல்லாம் சேமாக இருக்கா, ரெண்டு லெஃப்ட்டு சைடும் ரைட் சைடுமே அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஷோல்ட்ரு வந்து எவ்வளோ அளவுகள் கொடுத்தோமோ அதே அளவே நம்ம வந்து தைச்சிக்கணும். ஏன்னா நம்ம ஸ்லீவ் வந்து அந்த அளவுக்கு தான் 1/2 இன்ச்சு விட்டுட்டு தான் கட் பண்ணியிருப்போம். செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் வந்து வச்சு பார்த்துக்கோங்க. ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்குதான்னு பார்த்துங்க. அப்படி இருந்ததுன்னா லைட்டாக ட்ரிம் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது ஷோல்டரும் ஸ்லீவோட சென்டர் பாயிண்ட்டு ரெண்டுமே ஜாயின் பண்ணி அட்டாச் பண்ணுங்கள். பிகினர்ஸாக உள்ளவங்க இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அப்படி வரும்போது உங்களுக்கு ஸ்லீவோட அப் அண்ட் டவுன் வராது, நீட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொடுத்துருக்க டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பேக்கோட டாட் பிடிச்சிட்ருக்கோம். டாட் எப்படி பிடிக்கிறதுனா, அந்த நீங்கள் எடுத்திருக்க ப்ளவுஸை வந்து நாலாக மடிக்கும் போது அதை சென்டர் பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. 1/2 இன்ச்சு பிடிச்சா தான் நல்லா நீட்டாக ப்ளேஸ் ஆகும் உங்களுக்கு பேக் சைடில். இப்போ அளவு ப்ளவுஸை வச்சு எல்லா பாயிண்ட்டையும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. Sleeve, back side and front இது எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. செக் பண்ணிக்கோங்க. ஆம் ஹோலையும் செக் பண்ணிவிட்டு அதுதான் வந்து செஸ்ட் ரவுண்டு. ஆம் ஹோல் இது பண்ணிட்டிங்கன்னா அந்த பாயிண்ட்லேருந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டன் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா அளவுகளையுமே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட் லைன் வர மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்கேல்லேயே யூஸ் பண்ணி நீங்கள் போடும்போது உங்களுக்கு ஸ்டிச்சிங் போடுறது ஈஸியாக இருக்கும். போட்டுட்டு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆட்டம் வரணும். அப்போ தான் வந்து உங்களோட ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 2 தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாமே கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் இதில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிகினர்ஸாக உள்ளவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.